அன்பார்ந்த யூடியூப் நேயர்களே, ஜோதிட மாணவர்களே, அன்பு வணக்கம். இது AstroTamil S N Ganapathi YouTube channel. நான் உங்கள் ஜோதிஷ வித்யாபதி என் வி கணபதி. எண் கணித ரீதியாக தொலைபேசி எண்களை பற்றி தொடர்ந்து சொல்லிக் கொண்டு வருகிறேன். உங்களுடைய செல்போன் நம்பரை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி அந்த செல்போன் நம்பருக்கு உண்டான பலனை நீங்கள் ஃப்ரீயாக என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். ஸ்க்ரீனில் தெரியுற என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. இப்போது இந்த பதிவில் நாம் சொல்ல இருக்கிறது என்னென்னா, என்னிடம் செல்போன் நம்பரை கொடுத்து பலன் பார்த்தவர்களுக்கு நான் பலன் சொல்ல போது ஏற்பட்ட அனுபவங்களை இங்கே நான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இப்போ என்னோடய ரிலேஷன் ஆகட்டும், இது போல் யூடியூப் பதிவை பார்த்து விட்டு உங்களை போன்ற நேயர்களும் ஆகட்டும், அவர் கால் பண்ணும்போது அவங்க நம்பருக்கு உண்டான பலன் சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. சார், செல்ஃபோன் நம்பரில் கூட இவ்வளோ பலன் இருக்குதா, எப்படி சார் இவ்வளோ கரெக்டாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது ஒரு உதாரணத்துக்கு ஒரு செல்ஃபோன் நம்பர் சொல்கிறேன் பாருங்கள். தொண்ணூறு எண்பது எழுபத்தொன்று இப்படி ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நம்பர். கடைசி நாலு நம்பர் எல்லாம் சேர்த்து பார்த்து இதில் டூ டூ டிஜிட்டாக பார்க்கணும். இப்போ டோட்டல் வருது இல்லைங்களா, அதையும் டூ டிஜிட்டாகவே எடுத்துக்கணும். அதையும் மறுபடியும் கூட்டி ஏழு எட்டு ஒன்பதுன்னு ஆட் பண்ணுறக்கூடாது. கடைசியில் ஒரு அறுபத்தெட்டு வருதா அறுபத்தெட்டாகவே அது பலன் எடுக்கணும். எழுபத்தொன்று வருதா எழுபத்தொன்னாவே பலன் எடுக்கணும். எண்பத்தி ரெண்டு வருதா எண்பத்தி ரெண்டாவே பலன் எடுக்கணும். டோட்டல் நான் சொல்கிறது. எண்பத்தொன்பது வருதா எண்பத்தொன்பதாவே பலன் எடுக்கணும் டோட்டல். சரி, இப்போது இப்போ சொன்ன இந்த செல்ஃபோன் நம்பருக்கு உண்டான பலன் பார்க்கும்போது சார் உங்களுக்கு வந்து நீங்கள் ஆள் நபர் எல்லாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, எல்லாமே நல்லா நடக்குதுங்க. ஆனால் உங்களுக்கு தொழில் வருமானம் வேலை சிறப்பாக இல்லையேன்னு சொல்லும்போது ஆமாம் சார் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். அவருக்கு அவருடைய பிறந்த தேதி நேரம் ஊர் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்ப சொல்லி அந்த ஜாதகத்துக்கு ஏற்ற நம்பரை இங்கே ஆன்லைனில் நான் செலக்ட் பண்ணி அவருக்கு நம்பர் எடுத்து கொடுத்துட்டேன். இப்போ அவர் யூஸ் பண்ணிட்டு வரார். இந்த நேர் கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட நாலு மாதம் ஆகுது. இப்போது ரொம்ப சிறப்பாக ஒரு நல்ல வேலை கிடைச்சி திருப்திகரமாக வேலை செஞ்சுட்டு வரார். இன்னொருத்தருக்கு திருமணம் ஆகலைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் நமக்கு கால் பண்ணியிருந்தார். அவருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறு எழுபத்தி ரெண்டு முப்பத்தொன்று இந்த மாதிரி ஒரு அமைப்பு கொடுத்துருந்தாரு. கடைசியில் அந்த நாங்கள் வந்து இந்த செல்ஃபோன் நம்பர்லேயே மனைவி ஸ்தானம், குழந்தை ஸ்தானம் இந்த மாதிரி நம்பர் எடுப்போம். திருமணம் ஆகாதவர் முக்கியமாக வந்து இந்த எண்பதுலேருந்து எண்பது எண்பத்தொன்று எண்பத்தி ரெண்டு இந்த மாதிரி நம்பர்லாம் யூஸ் பண்ணலாமா, தொண்ணூறு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு இதெல்லாம் யூஸ் பண்ணலாமான்னு ஏற்கனவே ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, அதையும் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நம்பர் கொடுக்கும்போது சொன்னேன், ஐயா இதில் வந்து திருமண பிராப்தம் கம்மியாக இருக்குது, குழந்தை பாக்கிய அனுகூலமும் குறைவாக இருக்குது, இன்னும் அவங்களோட ஜாதகத்தை அனுப்பணும்னு பார்த்தா அந்த ஜாதகத்தில் அப்படியே அந்த அமைப்பு இருக்குது. அப்போது இந்த செல்ஃபோன் நம்பர் என்பது எப்படி ஒருத்தருக்கு அமையுதுன்னா அவருடைய ஜாதக அடிப்படையில் தான் அமையுது. சில பேர் பத்து வருஷமாக யூஸ் பண்ணுறாங்க, இருபது வருஷமாக யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அந்த அமைப்பு அப்படியே இருக்குது. சரி, சில விஷயங்கள் உறுதியாகுதுங்க இந்த மாதிரி. இன்னொருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா nine five eight five zero nine இந்த மாதிரியான செல்ஃபோன் நம்பர். கடைசி நாலு நம்பர் நான் சொல்லலை, இது பர்சனலாக அவங்க யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நான் இதை ஃபுல் நம்பராக சொல்லலை, முதல் ஆறு நம்பர் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன் விளக்கத்துக்காக. அதையும் பார்த்து டோட்டலும் பார்க்கும்போது ஐயா உங்களுக்கு எந்த வேலைக்கு போனாலும் கடைசியில் ஒன்றுமே இல்லாமல் இந்த தெரு கோடி போய் நிற்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு தன்மையை கொடுத்தது. கையில் ஒன்றுமே இருக்காது, ஒரு பணம், ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பணக்கார தன்மை, கையில் வந்து பாக்கெட்டில் பணமே இல்லாமல் ஒரு ஏழை தன்மையை கொடுக்கும். எந்த நிறுவனம் எங்கே ஒர்க் பண்ணாலும் உங்களுக்கு கடைசியில் ஒன்றும் இல்லாமல் வெளியில் அனுப்பிடுமேன்னு சொன்ன பிறகு, ஆமாம் சார் கரெக்டாக சொல்லிட்டீங்க சார், பத்து வருஷமாக இந்த ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன், எங்கே போனாலும் நிலையான ஒரு வேலை இல்லை, கையில் பணமே தங்கலை, பணம் வரா மாதிரி இருக்குது, எல்லாமே குடும்பம் எல்லாம் சிறப்பாக நடத்திட்டு வரேன், திடீர்னு பார்த்தா எதுவுமே ஒன்றும் இல்லாமல் மாதிரி பூஜ்ஜியத்தில் போய் நின்றுடுது. மறுபடியும் ஒரு உயர்ந்த ஒரு இடத்துக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறேன், நல்ல டாப் லெவலில் இருக்கிறாங்க, அப்புறம் பார்த்தா இறங்கிறேன்றார். அவருக்கு சிறப்பான ஒரு நம்பர் எடுத்து கொடுத்த பிறகு, முக்கியமாக இந்த டோட்டல் எண்பத்தெட்டு வரா மாதிரிலாம் நம்பர்லாம் அவருக்கு எடுத்து கொடுத்தேன். டோட்டல் சில பேருக்கு வராது, அவ்வளோ ரேர் டோட்டல் எண்பத்தெட்டில் கிடைக்கிறது. இப்போ நடுவில் எண்பத்தெட்டு வரா மாதிரியும் மற்ற டூ டூ டிஜிட்டும் பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்போ என்னோடய நம்பர் இருக்குது இல்லையா, nine five eight five double eight eight zero eight seven, இந்த டூ டூ டிஜிட்டும் நல்ல நம்பர். நைன் ஃபைவ் எயிட் ஃபைவ் நல்ல நம்பர், எண்பத்தெட்டு நல்ல நம்பர், எண்பது எண்பத்தி ஏழு நல்ல நம்பர். இந்த மாதிரி டூ டிஜிட் நல்ல நம்பர்கள் இருக்குது. சரிங்க, நல்ல நம்பர் இருந்தால் இதை நாங்களும் பயன்படுத்தலாமான்னா அதுதான் அங்கே இடிக்கும். ஒருத்தருக்கு ஒரு திருமணத்துக்கு பொருத்தம் பார்க்குறோம், ஜாதகப்படி பார்க்குறேன், பத்து முகூர்த்தம் இருக்குது, பன்னெண்டு முகூர்த்தம் வருது ஒரு மாதத்தில். அந்த பன்னெண்டு முகூர்த்தமும் அந்த ஜாதகத்துக்கு பொருந்துமானா பொருந்தாது. நட்சத்திரம் இருக்குது, வாரம் தேதி யோகம் கரணம் இருக்குது. இந்த மாதிரி அடிப்படையிலையும் அந்த முகூர்த்தத்தை கணிக்கிறோம். நாம் எடுத்து ஒரு குறிப்பிட்ட ஒரு முகூர்த்தமோ ரெண்டு முகூர்த்தம் தான் அந்த ஜாதகத்துக்கு பொருந்தும் இல்லையா? பத்து முகூர்த்தம் ஒருத்தருக்கு பொருந்துமானா பொருந்தாது. அது மாதிரி தான் நல்ல எண்களில் கூட சில எண்கள் சில ஜாதகப்படி பொருந்துவதில்லை. ஒரு சிலருக்கு எல்லா நம்பரும் பொருந்தும், சிலருக்கு பொருந்துவதில்லை. அதனால நல்ல நம்பரே இங்கே நான் சொல்லிட்டாலும் அதே நம்பரை நீங்கள் எடுத்துக்காம உங்களுக்கு எது பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்து யூஸ் பண்ணுங்கள். இந்த பதிவை முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. ஏற்கனவே எண்பது முதல் நூறு வரை எந்தெந்த எண்கள் பயன்படுத்தலாம்னு ஏற்கனவே ஒரு வீடியோ பதிவு கொடுத்துருக்கிறேன். அது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் லிங்க் பாருங்கள். அல்லது உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுடைய செல்ஃபோன் நம்பரை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அந்த நம்பருக்கு உண்டான பலனை ஃப்ரீயாக சொல்லிடுறேன். அந்த நம்பரை யூஸ் பண்ணலாமா வேண்டாமா, அந்த நம்பரில் நல்ல பலன் இருக்குதா இல்லையா, சரி சரி இல்லை அப்படின்னா அதை எப்படி வேறு எண் எப்படி வாங்கலாம், நானே இங்கேருந்து சொல்லுவேன், நீங்கள் வாங்கிக்கலாம். புது நம்பர் நான் வாங்கி கொடுத்த பிறகு உங்கள் பழைய நம்பரை அழகாக கட் பண்ணிக்கலாம். எப்படின்னா புது நம்பர் எல்லோரும் கொடுக்க ஆரம்பித்த பிறகு உங்கள் பேங்க் ஆதார் கார்டு எல்லாம் கொடுத்த பிறகு பழைய நம்பருக்கு வேலை இல்லாத போது ரெண்டு மூணு மாதம் பொறுத்து அதை பழசை கட் பண்ணிக்கலாம். இதுதான் ஈஸியான ப்ரொசீஜர். அதே போல் ஒரு நல்ல டைம் கொடுப்பேன், நம்பர் எடுக்கும்போது நல்ல டைம் கொடுப்பேன், நீங்கள் எடுத்துக்கலாம். அதே சமயம் பேச ஆரம்பிக்கிறது அந்த உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன் இல்லையா நம்பர், இங்கேருந்து சொல்லுவேன், நீங்கள் அங்கேயே வாங்கிக்கலாம். அதை டீட்டெயிலாக நான் ஃபோன் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். எப்படி சார் நம்பர் நீங்கள் சொல்லி எப்படி சார் கரெக்டாக அது கிடைக்கும்னா நிச்சயமாக கிடைக்கும். ஆன்லைனில் செலக்ட் பண்ணுறவங்க நம்பர் அழகாக நான் சொல்கிற நம்பரை நீங்கள் ஃபோன் பண்ணி நம்பர் வாங்குற இடத்துக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட கொடுத்தா போதும், அவர்கிட்ட பேசி நம்பர் எடுத்து கொடுத்துருவேன். இதுதான் ஈஸியான ப்ராசஸ். நீங்கள் கால் பண்ணுங்கள், எல்லா டீட்டெயிலும் சொல்கிறேன். சரிங்களா? நல்லது, வாழ்த்துக்கள்.